காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே, நான் உங்கள் முனைவர் இரா சுரேந்திரன். இன்னைக்கு ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். அற்றால் அறவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு. அற்றா அறவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு. ஒருத்தன் இந்த பூமியில் வாழும்போது அவன் நீண்ட காலமாக வாழ்கிறதுக்கு வழி என்ன? ஆறுனா வழின்னு அர்த்தம். நெடிதுய்க்கும் அப்படின்னா நீண்ட காலம் வாழ்வதற்கு வழி என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. கேள்வி வந்து கடைசியில் வச்சுருக்காரு. எப்படி அதுக்கான பதிலை முன்னாடியே சொல்லிட்டாரு. அளவு. எந்த செயல் செஞ்சாலும் இந்த பூமியில் நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அளவுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஏன் அளவை வந்து மறக்கிறோம், குறையுது இல்லை அதிகமாகுது, ஏன் மறக்கிறோம் அப்படின்னா இயற்கை வந்து அதுவே வடிவமைச்சிருக்கு அந்த அளவை மறக்கிறதுக்கு ஒரு மயக்க நிலை அப்படின்னு சொல்லிட்டு. மயக்க நிலையை கடந்தால் நமக்கு மாபெரும் வெற்றி. ஏன்னா நம்ம ஒரு சுய கட்டுப்பாடோடு இருப்போம், அளவை சமநிலையில் பார்த்துப்போம். பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு வாழ்க்கையில் மாபெரும் வெற்றி அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் எடுத்துப்போம். சில விஷயங்கள் வந்து நம்ம பேசும்போது என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னா, குடும்பத்தில் தன்னலம். ஒருத்தன் நம்ம குடும்பத்தில் இருக்கானா அவன் பொதுநலமாக தான் இருக்கணும். ஆனால் குடும்பத்தில் தன்னலம், பழகும் உறவுகளில் எதிர்பார்ப்பு. நம்ம எப்பவுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகுனா நல்லது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா பழகும் உறவுகளில் எதிர்பார்ப்பு. அப்புறம் ஆசை. ஆசை வந்து பணத்தாசை பார்த்திங்கன்னா பேராசையாக இருக்கும். ஆனால் பணம் வந்து நம்ம அளவோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் வந்து அந்த பணத்தை அளவுக்கு கரெக்டாக சரியாக பார்த்துக்கிறது மிக நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நிறம். நிறம் வந்து எல்லாருக்கும் என்ன ஆசை? எல்லாருக்கும் வெளுப்பாக இருக்கணும்னு ஆசை, வெள்ளையாக இருக்கணும்னு ஆசை. ஆனால் நிறத்தை வந்து ஒரு சமநிலையில் போதும், இந்த நிறம் போதும் அப்படின்னு வந்து ம மனநிலையில் இருந்தால் அது நல்லது. அதிகாரம். அதிகாரத்தில் பார்த்தோன்னா நான் தான் அதிகாரத்தில் உச்சத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பு. அப்படி அதிகாரத்தை வந்து அதிகாரமும் நமக்கு வந்து போதும், இந்த அதிகாரம் போதும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அது நான் மேலே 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 போகணும் அப்படின்ற இது இல்லாமல். அப்புறம் புலன் நுகர்வு. இந்த ஐம்புலன் வந்து ஆசையால் இந்த உடல் உறுப்புகளால் நுகர்ந்து இன்பத்தை அனுபவிக்கும் போது அது வந்து ஒரு கட்டுக்கு அடக்காமல் போகிறது. கண்ணை பார்க்குறது வந்து ரொம்ப அதிகமாக நம்ம பார்க்குறது, கேட்குறது அதிகமாக கேட்குறது, அந்த மாதிரி அளவுக்கு அதிகமாக செயல் செய்கிறது. புலன் நுகர்வில் நிறைவின்மை. அப்படி இந்த இதில் எல்லாமே இந்த அளவுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நம்ம அளவோடு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றதுலாம். உதாரணத்துக்கு நம்ம சாப்பிட்றோம், சாப்பிடும்போது வயிறு வந்து போதும் அப்படின்னு சொல்லும். வயிறுக்கிட்ட பதிலை கேட்டுட்டு நம்ம பாட்டுன்னு நிப்பாட்டணும் வச்சிங்கன்னா நல்லது. ஆனால் நாக்கு வந்து சுவையாக இருக்குது, இன்னும் கொடு இன்னும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அளவை மீறும். நாக்கு வந்து தான் அந்த மயக்க நிலையை ஏற்படுத்துது. வயிறு வந்து எனக்கு போதும்பா அப்படின்னு சொல்லுது. வயிறு வந்து அளவை தக்க வைக்க பார்க்குது. ஆனால் நாக்கு வந்து நம்ம அளவை மீற வைக்குது. அதனால் அளவு அதிகமாகி போய் உணவு அதிகமானால் என்ன ஆகுனா நோய், உடல் வந்து உடல் உறுப்பு கெட்டு போய் வயதுக்கும் உடல் இதுக்கேற்ற மாதிரி தான் வந்து செரிமானத்தன்மை இருக்கும். அதை பார்த்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் அதை கண்டுக்காமல் விட்டால் உடல் வந்து சேதாரமாகும், உரு உறுப்புகள் வந்து சேதாரமாகும், ஆரோக்கியம் கெட்டு போகும், அப்போ ஆயுசு கம்மியாகும். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, ஒரு அளவு சுய கட்டுப்பாடு அப்படின்னு நம்ம இருந்ததுன்னா, அந்த அளவு சுய கட்டுப்பாடு இருந்தால் நம்ம இந்த பூமியில் நம்ம கடவுள் கொடுக்குற இயற்கை கொடுக்குற வாய்ப்பு வரைக்கும் இன்பமாக ஆரோக்கியமாக வாழலாம். இந்த பூமியில் இன்பமாக ஆரோக்கியமாக நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம அளவு அறிஞ்சு உணவை எடுத்துக்கொள்ளணும். வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.